அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்தகாண்டம் என்கிற ஏழாயிரம் பாடல்களை கொண்ட நூற்தொகுப்பிலிருந்து பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களிலே காயகற்ப மருந்துகளை குறித்து போகமாமுனிவர் வரிசையாக சொல்லி வரும்போது நாறு கரந்தை என்று அழைக்கப்படக்கூடிய கொட்டான்கரந்தை என்கிற மூலிகையை எவ்வாறாக காயகற்பமாக பயன்படுத்துவது, அதன் பயன் என்ன என்பதை குறித்து சொல்லியிருக்கிறார். இந்த கொட்டாங்கரந்தை என்று சொல்லக்கூடிய இந்த நாறுகரந்தை என்கிற செடி ஓரளவு ஈரப்பதம் மிகுந்த ஆற்றங்கரை ஓரங்களிலே செழிப்பான ஈரம் இருக்கக்கூடிய பகுதிகளிலே விளைகின்றது. கத்தரிப்பு வர்ணத்திலே உருண்டையான காய்களை கொண்டிருக்கும். இந்த செடியின் இலைகளை எடுத்து நுகரும் போது ஒரு விதமான நாற்றமான ஒரு மணம் அதிலே வரும். அது காரணமாகவே இந்த கொட்டான்கரந்தையை நாறுகரந்தை என்றும் குறிப்பிடுகிறார்கள். இந்த கொட்டான்கரந்தை என்று சொல்லக்கூடிய இந்த நாறுகரந்தை பலவிதமான நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றலுடையதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது காயகற்ப மருந்துகளுக்கான கட்டுப்பாடுகளோடு கற்ப சாதனையிலே இந்த கொட்டாங்கரந்தை என்கிற மூலிகையை உட்கொள்ளும் போது மிக அற்புதமான நல்ல விளைவுகளையும் கொடுக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த கொட்டான்கரந்தை என்கிற மூலிகையை காயகற்பம் என்கிற அளவிலே இல்லாமல் சாதாரணமாக பிணி நீக்குதல் என்கிற காரியத்திற்காகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். சாமானியர் முதல் கற்பசாதனம் செய்கிறவர் வரையிலும் இந்த கொட்டான்கரந்தை என்கிற மூலிகையை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை போகமாமுனிவரின் வார்த்தைகளாலேயே இப்போது பார்க்கலாம். காணவே நாறுகின்ற கரந்தை தன்னை கலங்காமல் சமூலந்தான் பிடுங்கி வந்தே ஊனவே நிழல் உலர்த்தலாய் உலர்த்தி கொண்டு அங்கு உகந்துமே இடித்து நன்றாக சூரணமே பானவே பால் நெய்யில் தேனில் கொள்ள பாங்கான திங்கள் ஒன்றில் சட நாற்றம் போம். வானவே திங்களிரண்டில் வாதம் போகும். மருவுகின்ற மூன்று திங்கள் பித்தம் போமே.
இந்த கொட்டாங்கரந்தை என்று சொல்லக்கூடிய மூலிகையை வேரோடு பிடுங்கி வந்து தண்ணீரிலே அலசி நிழல் உலர்த்தலாக உலர்த்தி நன்கு காய்ந்த பிறகு இடித்து தூளாக்கி மெல்லிய துணியிலே அதை சலித்து மிக மிக நுண்மையான சூரணமாக அதை செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொண்டு விட்டு இந்த கொட்டாங்கரந்தை என்கிற சூரணத்தை அரை தேக்கரண்டி அளவிற்கு பால், நெய் அல்லது தேனிலே உட்கொள்ளும் போது முப்பது தினங்களுக்கு தொடர்ச்சியாக உட்கொண்டு விட்டால் தேகத்திலே வியர்வை நாற்றம் என்பது இல்லாமல் போய் நாற்றமற்ற நல்லதொரு சருமம் என்பது நமக்கு வாய்க்கும் என்று இங்கே போகமாமுனிவர் குறிப்பிடுகிறார். இதே சூரணத்தை இரண்டு மாதங்கள் தொடர்ந்து முன்பு சொல்லியபடியாக பால், நெய், தேன் ஆகியவற்றிலே கலந்து உட்கொண்டு வந்தால் வாதம் என்று சொல்லக்கூடிய ரோகங்கள் எல்லாம் உடலை விட்டு நீங்கி போகும். இந்த சூரணத்தை மூன்று மாதங்களுக்கு தொடர்ச்சியாக பால், நெய், தேன் ஆகியவற்றிலே உட்கொண்டு வந்தால் பித்தம் என்று சொல்லக்கூடிய உடற்காங்கை, பித்தத்தின் காரணமாக ஏற்பட்டிருந்த சகலவிதமான துன்பங்களும் அற்றுப்போகும் என்று போகமாமுனிவர் குறிப்பிடுகிறார். இந்த கொட்டாங்கரந்தை என்று சொல்லக்கூடிய மூலிகையை மருத்துவ காரணங்களுக்காகவும் நாம் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இங்கே சொல்லப்பட்டபடியான பக்குவத்தோடு இந்த மூலிகையை பயன்படுத்தி நிச்சயமாக நம்முடைய உடற்துன்பங்களை போக்கிக் கொள்ளலாம் என்று போகமாமுனிவர் குறிப்பிடுகிறார். வாதம் என்று சொன்னால் எண்பது வகையான வாத நோய்கள் இருக்கின்றன. இடுப்பு வாதம், சந்துவாதம், முடக்குவாதம், மூட்டுவாதம் என்று பலவிதமான வாதங்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட உறுப்பிலே காற்றின் ஆதிக்கம் மிகுந்து அந்த உறுப்பானது செயல்தன்மையை இழந்து பகுதியாக அல்லது முற்றிலுமாக செயலிழந்து விடுவது இந்த வாதரோகத்திலே ஏற்படக்கூடிய காரணமாகிறது. விரல் மூட்டுக்களுக்குள்ளே வாதம் என்பது புகுந்துவிட்டால் மூட்டுக்களை அசைக்க முடியாதபடி வலிவாதனைகளை கொடுக்கும். இடுப்பிலே, முதுகுத்தண்டிலே, சிரசிலே இப்படியாக பல இடங்களிலே இந்த வாதத்தினால் ஏற்படக்கூடிய பிணிகள் ஏற்படுவது உண்டு. இவற்றையெல்லாம் இந்த கொட்டாங்கரந்தை என்று சொல்லக்கூடிய மூலிகையை பால், நெய் அல்லது தேனிலே முறைப்படியாக சூரணித்து உண்டு வரும்போது நீங்கும் என்று குறிப்பிடுகிறார். அதுபோலவே பித்தத்தினால் ஏற்பட்ட தொந்தரவுகள் யாவும் உள்ளங்கால் உள்ளங்கை எரிச்சல், காமாலை போன்ற நிலைகள் ஏற்படுவது, கல்லீரல் மண்ணீரலுடைய வீக்கம், செரிமான கோளாறுகள், கண்களிலே கோளாறுகள், இப்படியாக ஏற்படக்கூடிய பலவிதமான பித்தம் சார்ந்த பிணிகளையும் கூட நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த கொட்டாங்கரந்தை என்கிற மூலிகைக்கு இருக்கிறது என்று போகமாமுனிவர் குறிப்பிடுகிறார். போகுமே நாலு திங்கள் குட்டம் எல்லாம் புகழான திங்கள் ஐந்தில் வன்னி மீறும், நாகுமே ஆறு திங்கள் ஞானம் மீறும், நலமான ஏழு திங்கள் தேகம் பொன்னாம், ஏகுமே எட்டதனில் சட்டை போகும், ஏற்றமாய் ஒன்பதிலே கமனம் கொள்ளும், பாகுமே பரமசிவன் சடையில் வைத்தார், பாங்கையெல்லாம் கண்டுணர்ந்த படிதான் என்றே. இந்த கொட்டாங்கரந்தையின் மகிமை இன்னமும் நீள்கிறது. நான்கு மாதங்கள் அளவிற்கு இந்த கொட்டாங்கரந்தையை முன்பு சொல்லியபடியாக பால், நெய், தேன் ஆகியவற்றிலே உட்கொண்டு வந்தால் குஷ்டரோகம் என்று சொல்லக்கூடிய நோய் தீரும் என்று குறிப்பிடுகிறார். ஐந்து மாத காலத்திற்கு இந்த கொட்டாங்கரந்தையை உட்கொண்டு வந்தால் தேகத்திலே பிரகாசம் அதிகரிக்கும். ஆறு மாத காலத்திற்கு இதை உட்கொள்ளும் போது ஞானம் என்பது உண்டாகிவிடும். ஏழு மாத காலத்திற்கு இந்த சூரணத்தை உட்கொள்ளும் போது தேகம் பொன்மயமாக தகத்தகாயமாக மாறிவிடும். எட்டு மாதங்கள் இதை உட்கொள்ளும் போது தேகத்திலே இருக்கக்கூடிய பழைய தோல் பாம்பு சட்டை உரிப்பதைப் போல உரிந்து சருமம் பிரகாசிக்கும். ஒன்பது மாத காலத்திற்கு இந்த கொட்டாங்கரந்தையை உட்கொள்ளும் போது இந்த கொட்டாங்கரந்தையினால் நம்முடைய மனம், உடல் ஆகியவை லேசாகி காற்றிலே மிதக்கும்படியான ஒரு தத்துவத்தை பெற்றுவிடும். இத்தனை பெரிய மகத்துவங்களை ஆதிசித்தராகிய சிவபெருமான் கண்டிருந்தார். அதன் காரணமாகவே இதை பயன்படுத்தினால் நலம் பயக்கும் என்று குறிப்பிடும் விதமாக தன்னுடைய சிரசிலே இந்த கொட்டாங்கரந்தை என்கிற மூலிகையை தரித்திருக்கிறார் என்றும் போகமாமுனிவர் இங்கே குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, நோய்கள் குறித்து சொல்லும் போது இந்த கொட்டாங்கரந்தை என்கிற மூலிகை பக்குவமாக வேலை செய்து பிணிகளை போக்கும் என்று போகமாமுனிவர் சொல்லியிருந்ததை பார்த்தோம். இருப்பினும் கூட இந்த கொட்டாங்கரந்தை என்கிற மூலிகையை யார் உட்கொள்ளலாம் கூடாது என்பதை நாடி பரீட்சையின் வாயிலாக முறையான ஒரு சித்த மருத்துவரிடம் கேட்டறிந்து இந்த கொட்டாங்கரந்தை அவருடைய தேகத்திற்கு ஏற்றுக்கொள்ளுமா என்பதை கண்டறிந்து அதன் பிறகு உட்கொள்வது என்பது சாலச் சிறந்ததாக இருக்கும். வெறுமனே ஒரு முப்பது நாட்கள் அல்லது இருபது நாட்களுக்கு மட்டும் இந்த கொட்டாங்கரந்தையை உட்கொள்வதனால் பெரிய பாதக விளைவுகள் இருக்காது. ஆனால் அதிக மாதங்களுக்கு இதை தொடர்ச்சியாக உட்கொள்ளும் போது முன்பு சொல்லப்பட்ட காயகற்ப மருந்துகளை உட்கொள்வதற்கான எல்லா விதமான நடவடிக்கைகளையும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இந்த எச்சரிக்கைகளை மனதிலே வைத்து இந்த கொட்டாங்கரந்தையை முறையாக பயன்படுத்தி தேக நலத்தை பெறும்படியாக போகர் பெருமானுடைய பாடல்களை வாசித்து நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.